அண்மை செய்தி, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தஞ்சை மாவட்டம் குந்தவை நாச்சியார் கல்லூரி மாணவிகள் 2000 பேர் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் பாலியல்
எடா.
தமிழக அரசை தடுத்து நிறுத்து. கேட்கலையா? மாணவிகள் குரல் கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தொடருது பார், தொடருது பார், தொடருது பார், பாலியல் தொல்லை தொடருது பார், தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு சமூக அமைப்பினர் மற்றும் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்போது தஞ்சையில் மாணவர்களின் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்வதற்காக நமது தஞ்சை செய்தியாளர் அலெக்சாண்டர் இணைப்பில் இருக்கிறார். அலெக்சாண்டர், வணக்கம். தற்போது எந்த இடத்தில், தஞ்சையில் எந்த இடத்தில் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது? எவ்வளவு மாணவர்கள் அங்கு இருக்கின்றனர் அலெக்சாண்டர்?
வணக்கம் சக்தி பாரதி. அதாவது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. தஞ்சையிலேயும் கடந்த 2 நாட்களாக பல்வேறு இடங்களில் இந்த சம்பவத்தை கண்டித்து தொடர் போராட்டங்கள் நீடித்து வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசு பெண்கள் கல்லூரியாகும். இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய 2000க்கு மேற்பட்ட மாணவிகள் தற்பொழுது வகுப்புகளை புறக்கணித்து கொளுத்தும் வெயிலில் கல்லூரி வாயிலில் முன்பு அமர்ந்து, அதாவது பாலியல் சம்பவம், பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பி மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கல்லூரியில் உள்ள அனைத்து மாணவிகளும் ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இதேபோல் ஒரு சில பெற்றோர்களும் இந்த போராட்டத்தில் மாணவிகளுக்கு ஆதரவாக அவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட 4 பேர் தான் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் 40 பேர் வரை இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. எனவே அந்த அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என மாணவிகள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினருடைய மகனுக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்கிறது. எனவே அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய மகனை கைது செய்ய வேண்டும் எனவும் மாணவிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதாவது பெண்களுக்கு எதிரான இந்த கொடுமையை கண்டித்து இந்த போராட்டம் நீடிக்கிறது. இதே போல் டெல்லியில் நிர்பயாவுக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றது. அப்பொழுது நாடே அந்த சம்பவத்திற்கு பின்பு குரல் கொடுத்தது. ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் மட்டும்தான் இந்த குரல் எழும்பிக் கொண்டிருக்கிறது. எனவே இது நிர்பயா வழக்கை விட கொடுமையானது. ஏனென்றால் 200க்கு மேற்பட்ட மாணவிகள், பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் அனைவரும், அதாவது இந்தியா முழுவதும் இதற்கான போராட்டம் வலுப்பெற வேண்டும். ஏனென்றால் இது போன்ற போராட்டங்கள் வலுப்பெற்றால்தான் இந்தியாவில் சட்டங்கள், அதாவது சட்டமன்றம், பாராளுமன்றம் என மக்கள் மன்றங்களில் இது எதிரொலித்து இதற்கான சட்டம் மாற்றப்பட வேண்டும் என மாணவிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இதுபோல் குற்றத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு கடுமையான சட்டம் வழங்க, தண்டனை வழங்க வேண்டும் என்பது மாணவிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பல அரபு நாடுகளில் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுகிறது. இதே போல் உடனடியாக இந்த வழக்குகளை விசாரித்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அது ஒரு எச்சரிக்கையான தண்டனையாக மற்றவர்களுக்கு அமைய வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி தான் மாணவிகள் இந்த போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வர்றாங்க.
அதேபோல் அலெக்சாண்டர், பொள்ளாச்சி விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மாணவர்களின் கோரிக்கை என்ன, அவர்களின் கண்டன முழக்கங்கள் என்ன, எவ்வளவு மணி நேரம் இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர் அலெக்சாண்டர்?
தஞ்சை குந்தவை நாச்சியார் மகளிர் கல்லூரி மாணவிகள் கடந்த ஒரு மணி நேரமாக இந்த கொளுத்து மயிலில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாணவிகளுடைய கோரிக்கை என்னவென்றால், அதாவது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டு அதில் 3 பேர் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த அனைவரையும் கைது செய்ய வேண்டும். மேலும் இதன் பின்புலத்தில் உள்ள 40க்கு மேற்பட்டவர்கள் இதில் தொடர்பில் இருப்பதாக மாணவிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருடைய மகனுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பை அரசு, போலீஸ் மற்றும் காவல்துறை அனைவரும் மறைக்க பார்க்கிறார்கள். எனவே அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய மகனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஆளுங்கட்சி அதிமுக பிரமுகர்களை காப்பாற்ற முயற்சி செய்வதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்திய மாணவர் சங்கம் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் அந்த குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யும் வரை தங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். மேலும் சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். உடனடியாக தீர்ப்பு மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக அந்த தண்டனை வழங்க வேண்டும் என்பது இந்த மாணவிகள் எழுப்பக்கூடிய கோஷங்களில் இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அலெக்சாண்டர். பொள்ளாச்சி விவகாரத்தில் தொடர்புடைய அனைவருக்கும் தக்க தண்டனை வழங்க வலியுறுத்தி தஞ்சை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.